அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது கண்டிப்பாக நினைத்ததை நிறைவேற்றும் துளசி பூஜை சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். அபிஷேக பிரியரான பரம்பொருள் சிவபெருமானுக்கு உகந்த இலை வில்வ இலையாக பார்க்கப்படுகிறது. அதே போலத்தான் அலங்கார பிரியரான பரம்பொருள் பெருமாளுக்கு உகந்தது துளசி இலை. இத்திருமாலின் திருமார்பில் மாலையாக மகிழ்வோடு காட்சி தருபவள் துளசி தேவி. துளசி என்ற சொல்லுக்கு தன்னிகரற்றது என்று பொருள். துளசி தீர்த்தத்தால் எனக்கு அபிஷேகம் செய்வதனால் பல ஆயிரம் அமிர்த குடங்களால் அபிஷேகம் செய்த ஆனந்தம் அடைவேன் என பரம்பொருள் மகாவிஷ்ணு பெருமான் கூறியுள்ளார். துளசி செடியின் நுனியில் பிரம்மாவும் அடியில் பரம்பொருள் சிவபெருமானும் மத்தியில் திருமாலும் வாசம் செய்வதாக புராணங்கள் கூறுகின்றன. இவைகள் தவிர சூரியன், தேவர்கள், கங்கை உள்ளிட்ட புனித நதிகளும் துளசி செடியில் வாசம் செய்வதாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. துளசியில் பட்ட தண்ணீர் கங்கை நீருக்கு சமமானதாக கருதப்படுகிறது. துளசி பூஜை செய்வதால் 8 வகையான செல்வங்களும் கிட்டும். திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் கைகூடும். துளசி தீர்த்தம் துளசி திருமாலுக்கும் திருமகளுக்கும் மிகவும் பிடித்தமானது துளசி. துளசி இருக்கும் இடத்தில் மகாவிஷ்ணு நிறைந்து இருப்பார் என்பது ஐதீகம். மகாவிஷ்ணு இருக்கும் இடத்தில் பரம்பொருள் ஆஞ்சநேயர் இருப்பார் என்பதும் ஐதீகம். ஆஞ்சநேயர் இருந்தால் அனைத்திலும் வெற்றியாக இருக்கும். திருமால் என்ற சொல்லுக்கு வெற்றி என்றே பொருள். வெற்றியை தன் வசம் வைத்திருப்பவர் பரமல் திருமால் அவர்கள். பார்வதி தேவி துளசி பூஜை செய்வதால் திருமாலின் இடபாகத்தை பெற்றார்கள். அதேபோல் துளசி பூஜை செய்ததால் அருந்ததி தேவி வசிஷ்டரை மணந்தார்கள். ருக்மணி கிருஷ்ணரை மணவாளனாக அடையும் பேறு பெற்றார்கள். கருடன் விஷ்ணுவுக்கு வாகனமாக மாறியதும் அவர் செய்த துளசி பூஜை மகிமையால் தான். சாவித்திரி துளசி பூஜை செய்வதால் தான் தீர்த்த சுமங்கலியாக வாழ்ந்தார்கள். விநாயகர் கஜராஜ சூரனாக வென்று விக்னேஸ்வரன் என்ற பட்டத்தை பெற்றதும் துளசி பூஜையால் தான். இத்தகைய மகிமையும் மகத்துவம் வாய்ந்த துளசி பூலோகம் வந்த கதை தெய்வீகமானது. துளசி தாய் பூமியில் பிருந்தை என்ற பெயரில் பிறந்து ஜலந்தரன் என்ற அரக்கனை திருமணம் செய்து இருந்தார்கள். ஜலந்தரன் கடும் தவம் செய்து அதனால் பெற்ற வரத்தால் தேவர்களை கொடுமைப்படுத்தினான். இதனால் தங்களை காப்பாற்றும்படி தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டனர். இதனைத் தொடர்ந்து ஜலந்தரன் சிவபெருமானிடம் போரிட வேண்டி இருந்தது. பரம்பொருள் சிவபெருமானிடமே போரிட வேண்டிய நேரம் ஏற்பட்டது. கைலைக்கு புறப்பட்டு கொண்டு இருந்தான். அவன் முன் ஒரு அந்தணர் வேடத்தில் தோன்றிய சிவன் அவரிடம் பேசினார். அப்பொழுது ஜலந்தரன் தன்னால் எதையும் செய்ய முடியும் என்னால் போது ஜலந்தரன் தன்னால் எதையும் செய்ய முடியும் என கர்வமாக இருந்தான்.
எதுவும் செய்ய முடியாது என்று இல்லை என இருமாப்புடன் கூறினான். உடனே அந்தணர் வடிவில் இருந்த சிவபெருமான் தன் கால் பெருவிரலால் மண்ணில் ஒரு வட்டமிட்டு அந்த வட்டத்தை பெயர்த்து எடுத்து தலை மீது வைக்க வேண்டும் என கூறினார். ஜலந்தரன் அந்த வட்டத்தை பெயர்க்கும் முயற்சியில் ஈடுபட்டான். இரு கரங்களாலும் அதை பெயர்த்து தலைக்கு மேல் தூக்கி தாங்கினான். உடனே அந்த வட்ட சக்கரம் அவன் உடலை இரு கூறுகளாக பிளந்து மீண்டும் அனல் சுரக்கும் தீபப்பிளம்பாக மாறி சிவனின் திருநகரத்தை சென்றடைந்தது. இதற்கிடையில் கைலைக்கு சென்ற கணவன் திரும்பி வராததைக் கண்ட பிருந்தை கவலைப்பட்டு அடைந்தார். அவளது கற்பு என்று அழிகிறதோ அன்றுதான் சலந்தரன் அழிவான் என்ற நிலை இருந்தது. இதை தேவர்கள் மகாவிஷ்ணுவிடம் தெரிவித்தனர். உடனே அவர் பிருந்தையின் கற்பை சோதிக்க ஒரு தவ முனிவர் வடிவில் பிருந்தை முன் சென்றார். அப்போது அவர் சலந்தரன் இருக்கூறாக இறந்து விட்டதை கூறி அவள் முன் அந்த இரு கூறுகளும் மாயையினால் வரும்படி செய்தார். பிருந்தை தன் கணவன் மீது உயிர் பெற்று வரம் பெற்றிருந்தார் என்ன மன்றாடி கேட்டு கொண்டார்கள். உடனே திருமால் சலந்தரன் உடல் கூறுகளை ஒன்றாக சேர்த்து தான் உடலில் உள்ள புகுந்து ஜலந்தரன் மீண்டும் வந்ததாக விட்டதாக நம்பும்படி செய்தார்கள். பின்னர் திருமால் சில காலம் பிருந்தையுடன் குடும்பம் நடத்தினார். காலப்போக்கில் தன்னுடன் வாழ்பவர் தன் கணவர் இல்லை, மாயில் வந்தவர் என்பதை அறிந்து கொண்ட பிருந்தை தீயில் புகுந்து உயிர் துறந்தார்கள். இதனால் மிகவும் மனம் வருந்திய திருமால் பிருந்தை தீக்களித்த இடத்திலேயே அவரது இருக்க இடம் மாறுதை பிருந்தைக்கு தீக்குளித்த இடத்திலேயே அமர்ந்து இருக்க இதை பார்த்த பார்வதி தேவி தனது இடது கை சிறு விரலால் இருந்து ஒரு விதையை உண்டாக்கி சிவபெருமானிடம் கொடுக்க அதை பிரம்மா பெற்று பிருந்தை இறந்த இடத்தில் ஊன்றி தண்ணீர் வார்த்தார். அங்கே துளசி செடி உண்டாயிற்று. திருமால் அந்த துளசியை எடுத்து தன் மேல் அணிந்து மீண்டும் சகல நிலையை அடைந்தார். இந்த சம்பவம் நடந்த இடம் திருவிற்குடி என்ற திருத்தலமாகும். துளசி தாய் தோன்றிய திருவிற்குடி சிவத்தலம் நாகப்பட்டினத்தில் இருந்து திருவாரூருக்கு சென்றும் வழியில் உள்ளது. ஜலந்தரனை சம்ஹாரம் செய்த திருவிற்குடி சிவபெருமானின் அட்டவிராட்டான தலங்களுள் உண்டு. திருஞான சம்பந்தர் பாடல் பெற்ற திருக்கோவில் ஆகும். இக்கோவில் பிருந்தை திருமால் துளசியாக ஏற்றுக்கொண்ட தலம். இக்கோவில் இறைவன் பெயர் விராட்டீஸ்வரர். இறைவியார் நாமம் ஏவார் குழலி பிருந்த நாயகியாக இந்த தலத்தில் உள்ளார்கள். முக்கியமாக தல விருட்ச மரம் துளசி மரம் இருக்கிறது. கார்த்திகை மாதம் பௌர்ணமி திதியன்று துளசி தாய் அவதரித்த புராணங்கள் கூறுகின்றன. அன்று துளசி தாய்க்கு பூஜை செய்வது மிகுந்த பலனை தரும். துளசி பூஜை வாரத்தில் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் கார்த்திகை மாதம் வளர்பிறை துவாதசி திதியும் சிறந்த நாட்கள் ஆகும். கார்த்திகை மாதம் ஏகாதசிக்கு மறுநாள் துவாதசி அன்று மகாவிஷ்ணு துளசி தாயை திருமணம் செய்து கொண்டார். அன்று நாளை பிருந்தாவன் துளசி அல்லது துளசி கல்யாணம் கொண்டாடுவர். அன்று காலை சுமங்கலி பெண்ணின் குளித்துவிட்டு துளசி மாடத்தை சுற்றி மெழுகி கோலமிட்டு காவி பூச வேண்டும். சாதம், பால் பாயாசம், வெற்றிலை பாக்கு, மஞ்சள், பழங்கள், தேங்காய் வைத்து பூஜை செய்ய வேண்டும். ஒரு விளக்கு திரியை நெய்யில் வைத்து தீபம் ஏற்றி வணங்க வேண்டும். துளசி லட்சுமி வடிவமானவள். துளசி செடியுடன் நெல்லிமர குச்சி, மகாவிஷ்ணு வடிவம் சேர்த்து வைக்க வேண்டும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.